அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
முட்டை போட்டு பீக்கங்காய் பொரிக்க போகிறோம். எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பீக்கங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா, கடுகு கொஞ்சம், ஒரு முட்டை. முட்டை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நாங்கள் ஒன்று எடுத்துருக்கோம், நீங்கள் ரெண்டோ மூணோ எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோ தான் பீக்கங்காய் பொரிக்கிறது. முட்டை ஊற்றி பொரிக்கிற பீக்கங்காய். வாங்க இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேணாம், ஒரு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். வரமிளகா, பச்சை மிளகா போட்டுக்கலாம். பார்த்து கவனமாக பொரிங்க, எண்ணெய் பிரிக்காமல். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான பொரியல், அதே நேரம் ரொம்ப நல்லாவும் இருக்கும். பீக்கங்காய் சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். முட்டை கவுச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பீக்கங்காய் எல்லாம் போட்டு எல்லாமே போட்டாச்சு. தண்ணியே நம்ம ஊற்றலை பாருங்கள், பீக்கங்காயில் உள்ள தண்ணி தான். இப்போ நம்ம முட்டையை நடுவால் ஊற்றிடலாம். இப்படி கொஞ்சம் நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சுட்டாலே முட்டை எல்லாம் வெந்துடும். கிண்டி விட்டுடலாம், அவ்வளோதான். பீக்கங்காய் பாருங்கள், நல்லா எப்படி வெந்துருச்சு பாருங்கள். நம்ம முன்னாடியே போட்டு கிண்டினோம்னா ரொம்ப நைஸாக இருக்கும். அதனால் நல்லா வேக விட்டு இப்படி கிண்டினோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக திருவுன தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சமாக போட்டிருக்கோம், நீங்கள் உங்கள் டேஸ்ட் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை போட்டு இந்த பீக்கங்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தேங்காய் போட மாட்டோம், நீங்கள் இப்போ போட்டிருக்கோம் கொஞ்சம், நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.